srilanka சுதந்திர கட்சிக்குள் காணப்படும் விரிசல்களை தீர்ப்பதற்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவையும் நேரடி கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பதற்கு இரு தரப்பிலும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
srilanka சுதந்திர கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு கலந்துரையாடல் மேசைக்கு வருமாறு உலகில் மிகவும் பலமான நாடொன்று மஹிந்த ராஜபக்சவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் தேர்தலுக்கு முன்னர் கட்சியில் உள்ள பிரச்சினைகளை தீர்த்து கொண்டு தனி கட்சியாக போட்டியிட்டால் பாரிய வெற்றியை ஈட்டிக்கொள்ளலாம் என்பது இரு தரப்பிலும் உள்ளவர்களின் கருத்தாக மாறியுள்ளதாகவும் இதனாலேயே இந்த முயற்சி எடுக்கப்படுவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இரு தரப்பிலும் உள்ள முக்கிய உறுப்பினர்கள் பல தடவைகள் சந்தித்து இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.